ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நம்ம செட்டிநாட்டு பகுதிகளில் புரட்டாசி மாதம் மிக விசேஷமான மாதம். இந்த மாதத்தில் நம் செட்டிநாட்டு பகுதி எங்கும் ராமாயணம், அதாவது ஏடு படித்தல் மிக சிறப்பாக நடைபெறும். ஊர் பொதுவில் உள்ள கச்சேரி கூடம், பிள்ளையார் கோயில், சிவாலயம், அரச மரத்தடி போன்ற இடங்களிலும் பலரது வீடுகளிலும் இந்த ராமாயணம் படிக்கப்படும். ராமாயணம் படிப்பது மிகுதியாக மாலையில் நிகழும். பொதுவாக 7, 9, 11 நாட்கள் என்று ஏடு படிப்பார்கள். ராமாயணம் படிக்கும் வீடுகளில் காலை மாலை விளக்கேற்றுவார்கள். மாலையில் வீட்டில் விளக்கேற்றி ராமர் படத்துக்கு மாலைகளும் பூக்களும் சாற்றி பூரண கும்பம் வைத்து வழிபடுவர். நாள் ஒன்றுக்கு ஒரு விதமாக ராமர் பிறப்பு முதல் பட்டாபிஷேகம் வரையான நிகழ்வுகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியாக படிப்பார்கள். இதை கேட்க அருகிலுள்ள நகரத்தார்கள் மற்றும் தெரிந்தவர்கள், உறவினர்கள் வந்து ராமாயணம் கேட்டு செல்வார்கள். இந்த நிகழ்வில், இந்த ராமாயணம் படிக்கும் நிகழ்வில் ராமர் பிறப்பு நிகழ்வு மற்றும் சீதா கல்யாணம், பரத்வாஜர் விருந்து, பட்டாபிஷேகம் முதலிய நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெறும். அந்த சமயம் வீடுகள் சிறப்பாக அலங்காரம் செய்யப்படும். விருந்தும் மிக சிறப்பாக நடைபெறும். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியும் ஏகாதசியும் கூடிய நன்னாளில் கோட்டையூர் ராமாயணம் இல்லத்தில் 80வது ஆண்டாக ராமாயணம் படித்து வருகிறார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை சீதா, ராமர் மற்றும் அவர்களது சகோதரர்களுக்கு திருக்கல்யாணம், அதாவது கடிமண படலம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்வுகளை நாம் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
ரத்தினங்கள், கிருபானங்கள், ரத்தினங்கள் அபரிமிதமாக அளித்தார்கள். கிருபாநிதியான தசரத மகாராஜனும் ஸ்ரீ மகாலட்சுமியான சீதையும் திருப்பாற்கடலுக்கு சமமான பள்ளி அறையிற் சேர்ந்து அதிக சம்பிரமாய் கூடியிருந்தார்கள். பங்குனி உத்தரத்திலே வசிஷ்ட மகாமுனி மங்களாக்கினி செய்து வைத்தார். ஜனக மகாராஜன் தசரத மகாராஜனின் சமீபத்துக்கு வந்து, என் குமாரத்திகள் மூன்று கன்னிகைகள் இருக்கின்றார்கள், அவர்களை உம்முடைய குமாரர்களாகிய மற்ற மூவருக்கும் திருக்கல்யாணம் செய்ய வேண்டும் என்று மிகுந்த அன்புடனே சொன்னார். அவரும் அதை கேட்டு அதிக சந்தோஷத்தோடு வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் முதலானவருடனே சொல்லி அந்த பெண்களையும் பார்த்து மிகுந்த சந்தோஷத்துடனே பரதனுக்கு மாண்டவி என்கின்ற கன்னிகையையும், லட்சுமணனுக்கு ஊர்மிளை என்கின்ற கன்னிகையையும், சத்ருக்னனுக்கு சுரத கீர்த்தி என்கின்ற கன்னிகையையும் கல்யாணம் செய்து வைத்தார்கள். ஜனக மகாராஜனும் அவருடைய குசத்து வம்சனும் அதிக அநேக கோடி பிராமணாளுக்கு தானமும் முதலியவும் கொடுத்து அதிக சந்தோஷமாய்.
திருக்கல்யாண நிகழ்வுகளை கண்டுகளித்த அனைவருக்கும் ராமபிரானின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கும் அனைவருக்கும் சிறந்த திருமணம் நடைபெற ராமபிரான் அருள் புரியட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.